السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். தபாரகல்லதி பியதிஹில் முல்க், எவனுடைய கையில் ஆட்சி உள்ளதோ அவன் உயர்வடைந்து விட்டான் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து விஷயங்களிலும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சக்தி பெற்றவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். ஆக எல்லா அதிகாரங்களும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது என்பதை இந்த திருமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மனிதன் இந்த உலகத்தில் காணும் பொருளையெல்லாம் இது எனது உடைமை, எனது பொருள், எனது சொத்து, எனது சுகம் என்று சொந்தம் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் அவர்கள் இந்த உலகில் எந்த அளவு உரிமை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு கோடிட்டு காண்பிக்கின்றது. இந்த உலகத்துல மனிதன் எதையெல்லாம் என்னுடைய சொத்து, என்னுடைய சுகம், என்னுடைய பொருள், என்னுடைய உடைமை என்று உரிமை கொண்டாடுகின்றானோ அந்த சொத்து சுகங்கள் அவனுடைய அனைத்துமே அல்லாஹ்வுடைய அதிகாரத்தின் கீழ்தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை உணர்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா என்ன செய்யறான், இந்த உலகத்துல எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றான். எல்லாவற்றிற்கும் அதிகாரம் பெற்றவன் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒருவன் தான் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. மனிதன் தான் விரும்பிய நேரத்தில் விரும்பிய விதத்தில் பிறப்பதற்கோ இறப்பதற்கோ உரிமை பெற்றவன் அல்ல, எல்லாம் இறைவனை கொண்டே என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய தருணத்தில் சொத்து சுகங்களை சேகரிக்கலாம், பொருளை எல்லாம் சேகரிக்கலாம், எல்லா விதமான சுகங்களையும் சேகரிக்கலாம். ஆனால் தான் விரும்பிய நேரத்தில் விரும்பிய விதத்தில் நாம் பிறப்பதற்கு நாம என்ன செய்ய முடியாது, நாட முடியாது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவன் தான் என்ன செய்வான், அந்த நாட்டத்தை நிறைவேற்றுவான். அதே போன்று அந்த குழந்தை ஆணா பெண்ணா என்பதை முடிவு செய்யக்கூடியவனும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒருவன் தான். அதே போன்று நாம் இந்த காலத்தில் தான் இறக்க வேண்டும் என்பதாக நம்மளால் முடிவெடுக்க முடியாது. இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் தான் நாம் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிறப்பு என்பது நாம் அறியாத ஒன்று, இறப்பு என்பது நாம் அறியாத ஒன்று. இப்படி இடையில் ஏற்படக்கூடிய உரிமைகளை கொண்டாடக்கூடியவன் பிறப்பையும் இறப்பையும் முடிவு செய்ய முடியாதவனாக ஆகிவிட்டானே. அப்படிப்பட்ட அதிகாரத்தை பெற்ற அல்லாஹுவை சிந்தித்து தன்னுடைய அனைத்து வாழ்க்கையிலும் நாம் என்ன செய்யணும், அல்லாஹுவை வணங்கி அல்லாஹிற்கு நன்றி செலுத்தி அல்லாஹினுடைய கருணையையும் அன்பையும் பெறக்கூடிய பாக்கியத்தை நாம் அடைய வேண்டும் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிகின்றோம். நமக்கு எந்த அதிகாரமும் எந்த முடிவு எடுப்பதற்கும் நமக்கு உரிமை அல்ல. அந்த உரிமைகளை எடுக்கக்கூடியவன், முடிவெடுக்கக்கூடியவன் வல்ல அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். மாலிக் பின் அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது சொந்த ஊராகிய மதினாவிலேயே மரணமாக வேண்டும் என்ற பேராவல் ஆசை அவா கொண்டிருந்தார்கள். நாம மரணிச்சா என்ன செய்யணும், அந்த மதினாவில் தான் மரணிக்க வேண்டும், அங்குதான் நாம் அடக்கப்பட வேண்டும் என்பதாக அவர்களுடைய அவா ஆசைகள் பேராவல்கள் இருந்தது. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் தரிசித்து தனது நீண்ட நாள் ஆசையை அவாவை என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து வைக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், நான் இந்த மதீனாவில் தான் என்ன செய்யணும், மரணிக்க வேண்டும், இங்குதான் அடக்கப்பட வேண்டும் என்பதாக தன்னுடைய ஆசையை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கனவில் என்ன செய்யறாங்க, வெளிப்படுத்துகின்றார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 5 விரலை விரித்து காட்டிவிட்டு மறைந்து விடுகின்றார்கள். தமது 5 விரலை விரித்து காட்டிவிட்டு மறைந்து விட்டார்கள். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அந்த கனவின் விளக்கம் புரியவில்லை. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கை விரல்கள் 5 விரல்களையும் விரித்து காட்டிவிட்டு சென்று விட்டார்களே, இதனுடைய தாத்பரியம் என்ன, இதனுடைய விளக்கம் என்ன, இதனுடைய காரணம் என்ன என்பது தெரியாது அவர்கள் இருக்கக்கூடிய தருணத்தில்தான் கனவுலக மேதை இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல போய் என்ன செஞ்சாங்க, விளக்கம் கேட்டாங்க. ஏன்னா அவங்க கனவிற்கு என்ன செய்வாங்க, இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மகத்தான விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு மாமேதையாக இருந்தவர்கள். அப்படிப்பட்ட கனவுலக மேதை இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல விளக்கம் கேட்ட பொழுது அதற்கு இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஐந்து காரியங்களை பற்றிய விளக்கம் இறைவனை தவிர வேறு எவரும் அறிய முடியாது என்று பின்வரும் வசனத்தை என்ன செஞ்சாங்க, ஓதி காண்பித்து அதற்கு விளக்கம் கூறினார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்ட அந்த திருமறை வசனத்தை ஓதி காண்பிக்கிறாங்க. இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஅ, நிச்சயமாக அல்லாஹ் கியாமத்தினுடைய நேரம் பற்றி ஞானம் அல்லாஹ்விடமே இருக்கிறது. கியாமத் நாளை பற்றி அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். கியாமத் நாள் எப்போ வரும், எப்பொழுது இந்த உலகம் அழியுங்கிறத அறியக்கூடியவன் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒருவன் தான் என்பதையும் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இறைமறை வசனத்தை ஓதி காண்பித்தாங்க. அதே போன்று வயுனஸ்ஸிலுல் கைஸ, அவனே மழையையும் இறக்குகின்றான் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வயஅலமு மாஃபில் அர்ஹாமி, இன்னும் அவன் கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். ஒமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, அதே போன்று நாளைய தினம் தாம் செய்வது சம்பாதிப்பது எது என்பதை எவரும் அறிவதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் திருமறை வசனத்தை ஓதி காண்பிக்கிறாங்க. ஒமா தத்ரி நஃப்சுன் பி ஐய அருளின் தமூத், அதே போன்று தான் எந்த பூமியில் இறப்போம் என்பதையும் எவரும் அறிவதில்லை, அறிய முடியாது. இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் தான் என்ன செய்கிறான், நன்கு அறிபவனாக இருக்கின்றான், நுட்பமிக்கவனாக இருக்கின்றான், எல்லாவற்றையும் நன்கு சூழக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிற திருமறை வசனத்தை இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறி, அந்த காரியங்களில் ஒன்றாகிய ஒரு மனிதன் எங்கே மரணம் அடைவான் என்பதை பற்றி என்னிடம் வினவுகின்றீர்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைவிரித்துள்ளார்கள் என இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், எல்லாவற்றையும் அதிகாரம் செய்யக்கூடிய மனிதன் இந்த ஐந்து விஷயங்களை பற்றி என்ன செய்ய முடியாது, எந்த மனிதராலும் அறிய முடியாது. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செஞ்சிட்டாங்க, விரல்களை, ஐந்து விரல்களை விரித்து காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்களே. ஆனால் இதை பற்றி எந்த மனிதருக்கும் எந்த ஒரு அறிவு ஞானமும் கிடையாது. மனிதனுக்கு கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும், அதே போன்று மழை எப்பொழுது வரும். இப்ப நாம மழை காலங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில மழை பெய்கின்றது என்றால் அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி என்ன செய்கின்றது, பெய்கின்றது. அறிவியல் விஞ்ஞானிகள் அறிவிப்பாங்க, இந்த இடத்துல மழை பெய்யும், இந்த மாவட்டங்களில் மழை பெய்யும். ஆனால் அதற்கு நேர் மாற்றமான சூழ்நிலைகளும் கூட என்ன செய்யும், ஏற்படும். ஏனென்றால் இறைவனுடைய சக்திக்கு மனிதன் என்ன செய்கின்றான், ஈடு இணையாக ஆக முடியாது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், அறிய முடிகின்றது. அதே போன்று கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அறிய முடியாது. ஆணா பெண்ணா அதை நம்ம என்ன செய்ய முடியாது, முடிவு செய்ய முடியாது. எனக்கு பெண் குழந்தை தான் வேணும், ஆண் குழந்தை தான் வேணுங்கிற அதிகாரம் பண்ணுவதற்கு மனிதனுக்கு சக்தி அல்ல. அதை முடிவு செய்யக்கூடியவன், அதை அறியக்கூடியவன் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒருவன் தான் என்பதை நமக்கு என்ன செய்யறாங்க, இறைமறை வசனத்தின் மூலமாக இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அது மட்டுமல்லாம நாம நாளை என்ன சம்பாதிப்போம், இப்போ நாம முடிவு செஞ்சிருப்போம், நாளைக்கு போய் அந்த காரியத்தை முடிச்சிடலாம், இந்த காரியத்தை முடிச்சிடலாம், இவ்வளோ சொத்து சுகங்களை சேர்த்துடலாம், இந்த பொருளாதாரத்தை மீட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நாம முடிவு பண்றோம். ஆனால் நாளை என்ன சம்பாதிக்க போகின்றோம் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடியவனும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒருவன் தான் அப்படிங்கிறத திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் தந்தது மட்டுமல்லாமல் நாம எங்க மரணிப்போம் என்பதையும் முடிவு செய்யக்கூடியவன் வல்ல அல்லாஹ் ஒருவனே அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இதன் மூலமாக விளங்க முடிகின்றது அன்பானவர்களே. ஆக எல்லாவற்றிற்கும் சக்தி பெற்றவன், ஆற்றல் பெற்றவன், அதிகாரம் பெற்றவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை உணர்ந்து இந்த உலகத்தில் நம்மால் எதையும் செய்ய முடியாது, அல்லாஹ்வினால் தான் என்ன செய்ய முடியும், அனைத்தையும் இயக்க முடியும், நம்மை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் எல்லாவற்றையுமே அல்லாஹ் நன்மையானதாக ஆக்கி வைத்து தீய விஷயங்களை விட்டும், கெடுதிகளை விட்டும், தீய முடிவுகளை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.